தனுசு ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடம் அர்த்தாஷ்டம சனி, அதாவது அஷ்டம சனியில பாதி பலன் என்பது ஞாபகத்தில் வச்சுக்கணும். நீங்களும் சுக்கிரனுடைய வீடு கஞ்சனூர் கோயிலுக்கு செல்றது ரொம்ப பலத்தையும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதே சமயம் ஏழில் குருவாக போகிறார், மூன்றாம் இடத்தில் ராகு வரப்போகிறார், ஒன்பதாம் இடத்தில் கேது வருகிறார். அதனால தாயார் உடல்நிலை, தந்தையார் உடல்நிலை, பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் இல்லாமல், இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் இல்லாமல் பார்த்துக்கணும். நீங்கள் ஹெல்த்தில் எது கவனமாக இருக்கணும்? அசிடிட்டி, மலக்குடல், யூரினரி ட்ராக் கவனமாக பார்த்துக்கணும். உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா தனுசு ராசிக்காரங்கெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலலாம் பெரிய அளவுக்கு எக்ஸசைஸில் இருந்திருப்பாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் திருப்பி ஆரம்பிச்சிருங்க. உடற்பயிற்சி செய்தாவே தனுசுக்கு திமிர் வந்துடும், எல்லாத்துலேயும் சமாளிக்கலாம் வந்துடும். குரு பார்வை இருக்குது, அஷ்டலட்சுமி கடாட்சம் ஏற்படும். இந்த மூணாம் இடத்தில் குரு பார்க்கிறார். அதிகமான டிராவல் பண்ணக்கூடிய ராசியில தனுசு வரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் வரும். கடல் கடந்து அனுகூலங்கள் காணப்படும். கடல் கடந்து வியாபாரம், கடல் கடந்த தொழில், கடல் கடந்த படிப்பு, கடல் கடந்து வீடு வாசல் நிலம்லாம் வாங்கக்கூடிய ராசி தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய பெண்களுக்கு கணவன்மார்கள் அல்லது துணை காதல் அமைப்பெல்லாம் நல்ல அதிகமான கவனத்துடன் பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெற்றோர் பெரியோருடன் கோபதாபம் வேண்டாம். குலதெய்வத்திற்கு அதிக முக்கியம் கொடுக்கக்கூடிய ராசியில் தனுசு வருவது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நூறு பையன் என்று சொல்லக்கூடிய ஆத்தாலே எங்கள் அபிராமி வள்ளி அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம் பூணறுத்தாலே பூடங்கு காத்தாலே அங்குசம பாசம் குசுமும் கரும்பும் அங்கே சேர்த்தாலே முக்கினிய தொழுவோருக்கு ஒரு தீங்கிலேயே என்ற பாடலை டெய்லி பதினோரு முறை சொல்லிக்கினே வரக்கூடிய தனுசுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி யோக சனியாக நிச்சயமாக ஏற்படும். தொழில் வளரும், லாபம் ஏற்படும், சுபகாரியங்கள் நடக்கும், அதிகமான பணம் பெறுவார்கள். ஆடை ஆபரண சேர்க்கைகள் பெண்களுக்காக இருக்கட்டும் ஆண்களுக்காக இருக்கட்டும், வண்டி வாகன மாற்றங்கள் எல்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள். ஏற்கனவே ஒரு வீடு இருந்தாலும் இன்னொரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, இன்னொரு ஃப்ளோர் கட்டக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. உடற்பயிற்சியை மறக்காதீர்கள்.